ஆத்திரத்தையும் கோபத்தையும் பலவீனத்தையும் கொட்டி தீர்க்கிற வேளையில் குடும்பம் அதை மட்டும்தான் சுமந்து கொண்டே போகும். சற்று நிறைவோடு உங்கள் எளிமையான ஜெபங்களிலே ஆண்டவனை எனக்கு வலிமையை தாரும் என வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் யாருக்கும் துன்பம் இல்லாமல் இல்லை. யோசேப்பை ஒருவேளை மறையுரையில் எத்தனை எடுத்துக்காட்டாக சொன்னாலும் அடிமை நிலையில் விற்கப்பட்டார். அவர் பொறுமை காத்தார். கடவுள் என்றாவது ஒரு நாள் நமக்கான காரியத்தை செய்வார். மோசேயை பெரும் தலைவர் என சொன்னாலும் நாற்பது ஆண்டுகள் சோதனை மக்களை, நாற்பது ஆண்டுகள், நாற்பது ஆண்டுகள் வலியும் நெருக்கடியும் உதாசீனங்களும் அடுத்தவருடைய ஏச்சு பேச்சுக்கள் எல்லாம் இருந்தது. இருக்கட்டும், சற்று பொறுமை காத்தார். படைத்தவன் கைவிட மாட்டான். தாவீது அரசர் தாவீதுடைய வம்சம் என சொன்னாலும் பலவீனங்களாலும் துன்பங்களாலும் இறப்புகளாலும் இழப்புகளாலும் வலியை அனுபவித்தார். பொறுமை காத்தார். கடவுள் நிச்சயம் ஒரு நாள் நமக்கான ஆச.